விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட இடத்துல போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும். போர்வெலுக்கு உள்ளே இறக்கிற பைப்பு, கயிறு, cable, motor, controller, solar panel, structure, lightning arrester, earthing system இன்ஸ்டாலேஷன்னு சொல்லி ஒரு ஃபுல் காம்போ பேக்கேஜ் நம்ம வந்து உங்கள் இடத்துல இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் குளிக்கரை, அதுக்கு அருகாமையில் தியாகராஜபுரம், அங்கே தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் சப்ளையில் ஒரு அறுபது அடி ஆழத்துல இருந்து ஒரு மூணு ஹெச்பி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனோட கரண்ட் பில் அதிகமாக இருந்தபடியால் நம்ம இந்த இடத்துக்கு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துக்கான சோலார் பேனல்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது வாட்ஸில் mono crystal panel, off grid cells எட்டு பேனல் பயன்படுத்தி இந்த இடத்துல three H P solar water pump system பண்ணியிருக்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தில் குளிக்கரை, அதுக்கு அருகாமையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல வீட்டோட ரூப் டாப்பில் சோலார் பேனல்களை அமைச்சு கொடுத்துருக்குறோம். வீட்டை ஒட்டியே இருக்கிற விவசாய நிலம் அப்படின்றபடியால் இங்கே வீட்டுக்கு ரூப் டாப்லேயே சோலார் பேனல்கள் அமைச்சு இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் விவசாய இடத்துக்கான சேஃப்டி தரப்பில் செய்ய வேண்டியதான இந்த லைட்னிங் அரஸ்டர், அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு உயரமான இடிதாங்கி போஸ்ட்டு எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் ஒரு காம்போவாக நாங்கள் இதை விவசாய இடத்துல டிரைவ் மோட்டார் பாதுகாப்பு தருணம் கருதி இதை பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காகவும் நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய நிலத்தில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமானது நீங்கள் இபி பேமெண்ட் சர்வீஸ் பயன்படுத்திகிட்டு இருக்கலாம். ஆல்ரெடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சர்வீஸ் பயன்படுத்திகிட்டு இருந்தபடியால் நம்ம அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணியிருக்கிறோம். சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மூன்று வருடம் மோட்டாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் அறுபது அடி ஆழத்தில் மோட்டார் வச்சு கொடுத்து ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல அறுபது அடி ஆழத்துலேருந்து ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நேரடி பாசனம் பண்ணக்கூடியதான வாட்டர் டெலிவரி இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்குறோம். Thanjavur, kumbakonam, Mayiladudurai போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு தேவையான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம், நல்ல மிக்சட் ஃப்ளோ பம்பு, அதிக தண்ணீர் கொடுக்குற வகையில் கிட்டத்தட்ட நாலு இன்ச்சு டெலிவரி கொடுக்குற வகையில் எங்ககிட்ட ரெண்டு ஹெச்பியில் இருந்தே சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். அஞ்சு ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, டென் ஹெச்பி வரைக்குமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதுமாக நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல மிஸ்டர் சக்தி அப்படின்ற வாடிக்கையாளருக்கான மூன்று H P solar water pump system அறுபது அடி ஆழத்திலிருந்து ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, அற்புதமான டெலிவரி இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னா நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல இபி பேமெண்ட் சர்வீஸ்க்கான பில் அதிகமாக இருந்தபடியால் அதற்கு மாறான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஃப்ரீ எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையில் இபியில் எடுத்து கொடுத்துட்டு இருந்ததான அதே வாட்டர் அவுட்புட்டை நம்ம சோலாரில் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதாக அமைப்பதற்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதுபோல் உங்கள் ஊரில் மற்ற விவசாயிக்கும் இது பயனுள்ளதாக மாறட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.